ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்க்க போகிறது வந்து அழகப்பா யூனிவர்சிட்டி தொலைதூர கல்வியில் பிகாம் ஃபஸ்ட் இயர் ஃபஸ்ட்டு செமஸ்டரில் நிதிநிலை கணக்கியல் அப்படிங்கிற டாப்பிக்கில் வந்து பன்னெண்டாவது படத்தில் வந்து பன்னெண்டாவது பக்கத்தில் கணக்கியல் சமன்பாடு அப்படிங்கிற இதை பார்க்க போகிறோம். இது வந்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், சரிங்களா? ப்ரீவியஸ் இயரில் கேட்டதுனால இதை நம்ம பார்க்க போகிறோம். அனில் கீழ்கண்ட பரிவர்த்தனைகளை கொண்டுள்ளார். கணக்கியல் சமன்பாட்டினை பயன்படுத்தி அவரது சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகள் மற்றும் முதல் ஆகியவற்றை விளைவுகளை காட்டுக. கணக்கியல் சமன்பாடுனா முதல் என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி ஒரு நம்ம நோட்டில் எடுத்துகிட்டு நோட்டில் வந்து எண், நடவடிக்கை, சொத்து, பொறுப்பு, முதல். அதாவது சொத்துக்கள் சீக்குவல் டு முதல் ப்ளஸ் பொறுப்பு. இதான் நமக்கு பேசிக்கு. அதாவது சொத்துனா என்ன, முதலும் பொறுப்பும் சேர்ந்து தான் சொத்துக்கள். அப்போ சொத்துக்கள் சீக்குவல் டு முதல் ப்ளஸ் பொறுப்புகள் அப்படின்னு சொல்லி போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து அந்த ஒவ்வொரு சம நடவடிக்கையாக எழுதணும். அதனால் எண் போட்டுக்கோங்க, நடவடிக்கைகள் இல்லை பரிவர்த்தனைகள் ஏதாவது போட்டுக்கோங்க. சொத்துக்கள், பொறுப்புகள், முதல் இப்படி எழுதிட்டு எழுதிக்கிற வேண்டியதான். இப்போ ஃபஸ்ட்டு நான் ஃபஸ்ட்டு நடவடிக்கை எழுதுகிறோம். எண் ஒன்று என்ன சொல்ல வராப்புல, வணிகத்தினை தொடங்க பயன்படுத்திய ரொக்கம். அதாவது வணிகத்தினை தொடங்க பயன்படுத்திய ரொக்கம். இப்போ எழுதுங்க, வணிகத்தினை தொடங்க பயன்படுத்திய எவ்வளோ, ஐயாயிரம். அப்போ அது ஒரு சொத்து. ஐயாயிரம் கொண்டு என்ன பண்ணியிருக்காரு, தொழிலை தொடங்கியிருக்காரு. அப்போ அது அவர் வந்து அவருடைய சொத்தும் ஆகும். ஆமாம், அவர்கிட்ட தான் அவரோட சொத்து தானே கொண்டு வர்றாரு. அப்போ அது ஒரு முதலாகவும் போடுறாரு. அப்போ முதல்லையும் என்ன பண்ணணும், ஐயாயிரம் அப்படின்னு எழுதிட வேண்டியதான். அப்போ மொதல் இது முடிஞ்சு போச்சு, சரியா? இப்போ அடுத்த நடவடிக்கை எழுதுவோம். இது ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறதுனால சமன்பாடு எழுத மாட்டோம், அடுத்த நடவடிக்கை எழுதிடுவோம். அதே மாதிரி இங்கே சொத்துக்களுக்கு இதில் ஈக்குவல் டு கரெக்டாக போட்டுக்கோங்க. ரெண்டாவது நடவடிக்கை என்னென்னா, கடனுக்கு வாங்கிய சரக்கு. கடனுக்கு வாங்கிய சரக்கு எவ்வளோக்கு கடனுக்கு வாங்கியிருக்காரு, நானூறுரூவாய்க்கு கடன் வாங்கியிருக்காரு. அப்போ நானூறுரூவாய்க்கு கடனுக்கு வாங்கியிருக்காரு. அப்போது நானூறுரூவாய்க்கு கடனுக்கு வாங்குறது வந்து இந்த நானூறுரூவா அது வந்து சொத்து தானே நமக்கு. கடனுக்கு வாங்குறதுனால நானூறுரூவா நம்ம என்னது, சொத்து தான். அந்த பொருள் நம்மகிட்ட தானே இருக்குது. அப்போ நம்ம தானே அதுக்கு கேரண்டி. அப்போ அது வந்து என்னது, அது நமக்கு சொத்து. அதே மாதிரி சொத்துல நானூறுரூவா போட்டுக்கோங்க. அதே மாதிரி கடனுக்கு துட்டு யார் கொடுக்கணும், நம்ம தான் கொடுக்கணும். அப்போது அது நம்மளை பொறுப்பு. அது நமக்கு ஒரு சொத்தாகவும் வருது, அது நமக்கு ஒரு பொறுப்பாகவும் ஆயிடுது. அப்போ சொத்துல நானூறு போடுவோம், பொறுப்புலேயும் என்ன பண்ணுவோம், நானூறுரூவா போட்டுற வேண்டியதான். அடுத்தாப்புல அப்போ ரெண்டாவது இது முடிஞ்சு போச்சு. சமன்பாடு போடுமா? சமன்பாடு இப்போ என்ன பண்ணால் ரெண்டையும் கூட்டிடணும். சமன்பாடு ஒன்றில் என்னது, ரெண்டில் சொத்துல என்ன இருக்குது? ஐயாயிரம் இருக்குது. அடுத்து ஒரு நானூறுரூவா இருக்கா? ஐயாயிரத்தி நானூறு. அதே மாதிரி ஈக்குவல் டு ஈக்குவல் டு அப்படி கீழே இறக்கிடுங்க. பொறுப்பில் உள்ள நானூறுரூவா அப்படி நானூறுரூவா போட்டுருங்க. இங்கே முதல்ல வந்து அந்த ஐயாயிரத்தை அப்படி போட்டுருங்க. அடுத்த ரெண்டாவது சமன்பாடு முடிஞ்சு போச்சு. மூணாவது சமன்பாடு பார்க்க போகிறோம். மூணாவது சமன்பாட்டில் என்ன சொல்ல வர்றாருன்னா, ரொக்கத்திற்கு வாங்கிய சரக்கு, ரொக்கத்திற்கு வாங்கிய சரக்கு நூறுரூவா. ரொக்கத்துக்கு வாங்குதாரு, ரொக்கத்திற்கு வாங்கிய சரக்கு. அப்போது ரொக்கத்துக்கு வாங்கினாருன்னா என்ன ஆகும்? சொத்து வந்து அந்த ஐயாயிரத்தி நானூறுரூவா இருக்குது, அதில் ரொக்கத்துக்கு வாங்குதாரு. ரொக்கத்துக்கு வாங்குற சரக்கு, அதாவது நமக்கு துட்டு கொடுக்கும் நூறுரூவா போகுது. அதே அந்த எவ்வளோ நூறுரூவாய்க்கு ச இது ரொக்கத்துக்கு நூறுரூவாய்க்கு வாங்குதாரு, நூறுரூவா நம்ம கையிலேருந்து கொடுக்கும், அதுக்கு பதில் சரக்கு நூறுரூவா வந்துடுது. அப்போ இது என்னது? அந்த ஐயாயிரத்தி நானூறுரூவா அப்படியே இருக்கும். ஏன்னா நூ ப்ளஸ்ஸு நூறு மைனஸ் நூறுன்னு வரும். ஆமாம், நீ நூறுரூவா, அதாவது சரக்கு வருது, நூறுரூவா கழியுது. அப்போது ரெண்டும் டேலி தானே. இப்போ நீ நூறுரூவா கொடுக்க நூறுரூவாய்க்கு பதில் சரக்கும் வந்துடுது. அப்போது உனக்கு அது டேலி ஆயிடுது. ப்ளஸ் நூறு மைனஸ் நூறு அப்படியே போட்டுற வேண்டியதான். இது ஈக்குவல் டு. அடுத்த இங்கே பொறுப்பில் சமன்பாடு எழுதும்போது எழுத அப்படியே கோடு போட்டுற வேண்டியதான். இதில் ரொக்கத்திற்கு வா வாங்கிய சரக்கு போட்டாச்சு. இந்த ஒரு நடவடிக்கையை அப்படியே எழுதுனா போதும். அடுத்த இப்போ கூட்டிடுமா? ஒவ்வொரு சமன்பாடு எழுதும்போதையும் கூட்டணும். சரியா? சமன்பாடு இப்போ ஐயாயிரம் இருக்குது, ஐயாயிரத்தி நானூறுரூவா ப்ளஸ் ஆகுது, நூறுரூவா மைனஸ் ஆகுது. ஏன்னா நூறுரூவா கொடுக்கும், அது போல் சரக்கு வந்துடுது. அப்போ ஐயாயிரத்தி நானூறு அப்படி எழுதிடும். ஈக்குவல் டு அப்படியே போட்டுரும். அந்த நானூறுரூவாயை அப்படியே என்ன பண்ணிடுவோம், இறக்கிடுவோம். அடுத்தாப்புல அதே முதல்ல உள்ள ஐயாயிரம் ஐயாயிரத்தை அப்படியே போட்டுற வேண்டியதான். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த நாலாவது சமன்பாடு பார்ப்போமா? ஒவ்வொரு சமன்பாடையும் கரெக்டாக கூட்டிடணும். நாலாவது சமன்பாடு என்னென்னா, அரைகலன் வாங்கியது, ஃபர்னிச்சர் வாங்கியிருக்காங்க. அரைகலன், இதுவும் மூணாவது நடவடிக்கை மாதிரி தான். அரைகலன் வாங்கியது. அப்போ என்ன பண்ணுறாங்க? ப்ளஸ் ஐம்பது, ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா ஃபர்னிச்சர் உள்ள வருது, அதுக்கு ரூபா கழியுது. அப்போ ப்ளஸ் ஆர் மைனஸ் ஐம்பது. இதில் அப்படியே ஈக்குவல்ட்ட போட்டுக்கோங்க, இதில் அப்படியே கோடை போட்டுக்கோங்க. அடுத்த சமன்பாடு எழுதிடும். இந்த நடவடிக்கையை மட்டும் எழுதிட்டு கரெக்டாக பார்த்து போட்ட வேண்டியதான். அப்போ இது அதே ஐயாயிரத்தி நானூறு வருமா? ப்ளஸ் ஆர் மைனஸ்ன்னு இருக்கா? போன நடவடிக்கை மாதிரி தான். ஆமாம், ஐம்பது ரூபாய்க்கு ஃபர்னிச்சர் கொடுக்காங்க, ஃபர்னிச்சர் வாங்குறாங்க. ஃபர்னிச்சர் வந்து ரூபாயா போய் ஃபர்னிச்சராக வந்துடுது. அதுவும் நமக்கு இப்போ சொத்து தானே. ஐயாயிரத்தி நானூறு அப்படியே போட்டுருவோம். ஈக்குவல் டு இதில் அதே நானூறுரூவா அப்படியே வந்துடும். இதில் வந்து அதே ஐயாயிரம் வந்துடும். நாலு சமன்பாடு எழுதியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஈஸி தான், ஒன்றுமே கிடையாது. கான்செப்ட் புரிஞ்சுட்டுனா அவ்வளோதான். அடுத்து அஞ்சாவது டாபிக், அஞ்சாவது போமா? அஞ்சாவது என்ன சொல்கிறாப்புல? சொந்த உபயோகத்திற்காக எடுத்துக்கொண்டது. அதாவது சொந்த உபயோகத்திற்காக எடுத்துக்கொண்டதான். பாப்போமா? சொந்த பயன்பாட்டுக்குன்னு போட்டாலும் சரி எப்படினாலும் போட்டு தான். பயன்பாட்டுக்கு எடுத்தது எவ்வளோ எடுத்திருக்காரு? அதாவது முதல்ல போட்டு தொழிலை தொடங்குதாரு, பிஸ்னஸுக்கு போட்ட காசை வீட்டுக்கு எடுக்காரு. இப்போ சொந்த பயன்பாட்டுக்காண்டி எவ்வளோ எடுக்காரு? எழுபது ரூபா எடுக்காரு. அப்போ இது வந்து என்னது? தொழிலில் தொழில் தொடங்க போட்ட காசை எடுத்தால் அப்போ முதல்லையும் குறையும் சொத்துலேயும் குறையும். அப்போ என்ன பண்ணணும்? சொத்துலேயும் எழுபது ரூபா குறையும், மைனஸ் எழுபது, முதல்லையும் எழுபது ரூபா குறையும். அப்போ இதுக்கு சமன்பாடு எழுதிடலாமா? சமன்பாடு அப்போ ஐயாயிரத்தி நானூறுரூவாவில் எழுபது ரூபா போனால் எவ்வளோ? ஐயாயிரத்தி முந்நூற்றி முப்பது. அதில் is equal to இதில் அதே நானூறுரூவா வந்துடும். அடுத்தாப்புல இங்கே என்னது? எழு எழுபது போனால் என்ன வரும்? நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. ஃப்ரெண்ட்ஸ் வேறு ஒன்றும் இல்லை, பிஸ்னஸுக்கு தொழில் தொடங்க காசு போட்டிருக்காரு, அதை சொந்த பயன்பாட்டிற்காக எழுபது ரூபா எடுத்திருக்காரு. அப்போ எழுபது ரூபா எடுக்கும்போது என்ன ஆகும்? அப்போ சொத்துல வந்து இவர் பிஸ்னஸ் தொடங்க எடுத்துல வீட்டுக்கு எடுத்ததுனால சொத்துலேயும் குறையும் முதலையும் குறையும். ரெண்டுலேயும் எழுபதையும் கழித்து சமன்பாடை போட்டுற வேண்டியதான். அடுத்தாப்புல ஆறாவது சமன்பாடு பார்ப்போமா ஃப்ரெண்ட்ஸ்? ஆறாவது சமன்பாட்டில் என்ன சொல்ல வர்றாருன்னா, வாடகை கொடுத்தது, வாடகை இதுவும் சேம் தான். வாடகை கொடுத்தது, வாடகை கொடுத்தது எவ்வளோ கொடுத்துருக்காரு? ஐம்பது ரூபா கொடுத்துருக்காரு, அப்படி தானே? வாடகை எவ்வளோ? சரி, வாடகை கொடுத்து வந்து இருபது ரூபா, வாடகை கொடுத்து இருபது ரூபா. அப்போ சொத்துல வந்து இருபது ரூபா கழியும், அப்படி தானே? ஏன்னா இவர் வந்து வாடகை கொடுக்காரு, அப்போ சொத்துலேயும் கழியும் முதல்லையும் கழியும். எதில் கரெக்டாக கழிக்கணும். அப்போ சொத்துல இருபது ரூபா, அப்போ சொத்துல கழியும் முதல்லையும் கழியும், முதல்லையும் இருபது ரூபா கழியுமா? மித்ததில் கோடை போட்டுருங்க. இதில் is equal to. இப்போ சமன்பாடு எழுதிடலாமா? அப்போது மைனஸ் இருபதா? ஐயாயிரத்தி முந்நூற்றி முப்பதில் இருபது போனால் ஐயாயிரத்தி முந்நூற்றி பத்து. இதில் is equal to போட்டுருங்க. அதே நானூறு அப்படியே இறக்கிருங்க. இதில் இருபது போனால் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் இருபது போனால் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து. அடுத்த ஏழாவது சமன்பாடு ஈஸி தான் ஃப்ரெண்ட்ஸ். ஏழாவது சமன்பாடு என்னென்னா வட்டி வரப்பெற்றது, வட்டி வரப்பெற்றது. அப்போ என்ன பண்ணுறாரு? வட்டி வந்து இவருக்கு வருது. அப்போ அது வந்து என்னது? ஒரு முதல் இவர் அந்த ஒரு தொழிலை தொடங்கியிருக்காரு, வட்டி வந்தால் அது என்ன பண்ணுவார்? முதல் முதல்ல தான் கூடும், முதலையும் கூடும் சொத்துலையும் கூடும். எவ்வளோ வந்திருக்கு வட்டி? பத்து ரூபா வந்திருக்கு. அப்போ ப்ளஸ் பத்து, இதில் மைனஸ் பத்து. அப்போ சமன்பாடு எழுதிடலாமா? அடுத்த சமன்பாடு அப்போ ஐயாயிரத்தி முந்நூற்றி பத்தும் ஒரு பத்தும் ஐயாயிரத்தி முந்நூற்றி இருபது. இதில் ஈஸி ஈக்குவல்ட்ட போடுங்க. இதில் அதே நானூறுரூவாய் அப்படியே இறக்கிருங்க. இங்கே இங்கேயும் இது ப்ளஸ் தானே, இப்போ வரதானே செய்யுது. பத்து கரெக்டாக ப்ளஸ் மைனஸ்லாம் கரெக்டாக போடணும், சில நேரம் தப்பு வரும். அப்போ இங்கே என்னது? ப்ளஸ் பத்து, அப்போ நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. அதாவது வட்டி வந்து வருது, சொத்துலேயும் கூடும் முதல்லையும் கூடும். இங்கேயும் ப்ளஸ் பத்து, இங்கேயும் ப்ளஸ் பத்து. இப்போ ஐயாயிரத்தி முந்நூற்றி பத்து ப்ளஸ் பத்து ஐயாயிரத்தி முந்நூற்றி இருபது, நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து ப்ளஸ் பத்து நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. ஏழு சமன்பாடு முடிஞ்சிட்டு ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த எட்டாவது சமன்பாடு பார்ப்போமா ஃப்ரெண்ட்ஸ்? எட்டாவது வந்துன்னா ஐம்பது ரூபாய் மதிப்புள்ள சரக்கை கடனுக்கு விற்றது, கடனுக்கு விற்றது. ஐம்பது ரூபா மதிப்புள்ள சரக்கை என்ன பண்ணியிருக்காங்க? கடனுக்கு விட்டுறது, கடனுக்கு விற்காங்க. நடவடிக்கை எழுதியாச்சா? அப்போ ஃப்ரெண்ட்ஸ் ஐம்பது ரூபா மதிப்புள்ள ச சரக்கை வந்து எழுபது ரூபாய்க்கு விற்றுருக்காரு. நல்லா கா அதாவது ஐம்பது ரூபா மதிப்புள்ள சரக்கை எவ்வளோக்கு விட்டுருக்காரு? கடனுக்கு எழுபது ரூபாய்க்கு விற்றுருக்காரு. நல்லா கவனிக்கணும். ஐம்பது ரூபா மதிப்புள்ள சரக்கை எவ்வளோக்கு? எழுபது ரூபாய்க்கு விற்றுருக்காரு. அப்போ இவர் வந்து என்ன பண்ணுறாரு? இருபது ரூபா லாபம் வச்சு விற்காரு. சரியா? இதுவும் வேறு ஒன்றும் இல்லை. எவ்வளோக்கு விற்காரு? எழுபது ரூபா அவருக்கு விற்காரு, லாபம் வரும். சரியா? எழுபது ரூபா விற்காரு, எழுபது ரூபா விற்காரு. சரக்கோட மதிப்பு என்னது? ஐம்பது ரூபா. நீங்கள் டேரெக்டாக இப்படி கூட போடலாம், ப்ளஸ் இருபது கூட போடலாம், இப்படி கூட போடலாம். ப்ளஸ் இருபது ரூபா லாபம் கிடச்சாலும் போடலாம், இது போடனாலும் போடலாம், பார்த்துக்கோங்க. எழுபது ரூபாய்க்கு விற்காரு, ஐம்பது ரூபா கழியுது. சரியா? அப்போ என்னது? இருபது ரூபா அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். ப்ளஸ் இருபது போட்டாலும் போடலாம். அப்போ ஈக்குவல் டு போடுங்க. பொறுப்பு வந்து அப்போ என்ன ஆகும்? பொறுப்பில் வந்து என்ன வரும்? பொறுப்பில் ஒன்றும் வராது, அதே தான் வரும். அப்போது இங்கே என்ன பண்ணுவோம்? சொத்தில் அதே மாதிரி தான் ப்ளஸ் எழுபது, இதில் வந்து ப்ளஸ் எழுபது இல்லை மைனஸ் ஐம்பது இல்லை இருபதுன்னு கூட போட்டுக்கலாம். சரியா? சேம் ரெண்டு இதுலேயும் அதே தான் வரும், இருபது கூட போட்டுக்கலாம். அப்போ இருபது ரூபா என்னது இல்லை லாபம் கிடைக்கி. சமன்பாடு போடலாமா? சமன்பாடு அப்போ இங்கே என்ன வரும்? ப்ளஸ் இருபது தானே வரும். இருபது ரூபா லாபம் இருக்குது. அப்போ ஐயாயிரத்தி முந்நூற்றி இருபது ப்ளஸ் ஒரு இருபது ஐயாயிரத்தி முந்நூற்றி நாற்பது. புரிஞ்சிருச்சா ஃப்ரெண்ட்ஸ்? அதாவது இங்கே இருபது ரூபா டேரெக்டாகவே போடனாலும் போடுங்க, இல்லை இப்படி போட்டுனாலும் போடுங்க, அது உங்களோட விருப்பம். இருபது ரூபா போட்டால் ஈஸியாக இருக்கும், பார்த்துக்கோங்க. சரியா? அப்போ ஐயாயிரத்தி முந்நூற்றி நாற்பது, அங்கே இதே மாதிரி இருபது ரூபா வருமா? அப்போ நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ப்ளஸ் இருபது எவ்வளோ? நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது. ஃப்ரெண்ட்ஸ், எட்டு சமன்பாடு முடிஞ்சிட்டு அடுத்து நம்ம பார்க்க போகிற சமன்பாடு ஒன்பதாவது சமன்பாடு. சரியா? ஒன்பதாவது சமன்பாடில் என்னதுன்னா ஐம்பது ரூபாய் மதிப்புள்ள, அதாவது கடனீந்தோருக்கு கொடுத்தது, கடனீந்தோருக்கு கொடுத்தது எவ்வளவு? நாற்பது ரூபா. எழுதிருமா? நடவடிக்கை எழுதிருமா? கடன் நீந்தோருக்கு, கடன் நீந்தோர்னா நம்ம கடனுக்கு வாங்கினவங்க. சரியா? கொடுத்தது கடன் கொடுத்தது நாற்பது ரூபா. அப்போ நமக்கு என்னது? ஏற்கனவே அவன்கிட்ட நானூறுரூவாய்க்கு கடன் வாங்கியிருக்கோம், அதில் ஒரு நாற்பது ரூபா கொடுத்துருக்கோம். அப்போ சொத்துல ஒரு நாற்பது ரூபா கழியுமா? அதே மாதிரி அவனுக்கு நானூறுரூவாவில் பொறுப்பில் வந்து நாற்பது ரூபா கழியும். ஏன்னா அவன்கிட்ட நம்ம நான் என்ன பண்ணியிருக்கோம்? நானூறுரூவாய்க்கு சரக்கு வாங்கியிருக்கோம். நானூறுரூவாவில் இப்போ நாற்பது ரூபா கொடுத்துட்டோம், அதை அப்படி போட்டுற வேண்டியதான். அதே மாதிரி இங்கே ஒரு ந நாற்பது வரும். ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து கடனீர் கொடுத்தது வந்து நாற்பது ரூபா வந்து என்னது கழியுது. இதில் வந்து என்னது பொறுப்பில் வந்து நாற்பது ரூபா கழியும். ஆனால் இதில் நாற்பது ரூபா கழியாது. இதில் இதில் முதல்ல வந்து கழியாது. சொத்துல மட்டும்தான் என்ன பண்ணுது? கழியும். சொத்துலேயும் பொறுப்புலையும் மட்டும்தான் என்னது நாற்பது ரூபா கழியும். சரியா? இப்போ சமன்பாடு போட்டுடலாமா? புரிஞ்சுட்டா உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ்? அதாவது ஏற்கனவே நானூறுரூவாய்க்கு சரக்கு வாங்கியிருக்கான், அதில் நாற்பது ரூபா கொடுத்துட்டான். அப்போ என்னது நாற்பது ரூபா நமக்கு அங்கே லெஸ் ஆகும் இதில் பொறுப்பில், ஏன்னா நானூறுரூவாய்க்கு கடன் வாங்கியிருக்கோம். அதேமாதிரி சொத்துலேயும் ஒரு நாற்பது ரூபா கழியும். இப்போ சமன்பாடு போடலாமா? ஐயாயிரத்தி முந்நூற்றி நாற்பது மைனஸ் நாற்பது எவ்வளோ? ஐயாயிரத்தி முந்நூறு. இங்கே பொறுப்பில் நாற்பது போனால் எவ்வளோ? முந்நூற்றி அறுபது. அதேமாதிரி இங்கே என்ன வரும்? அதே நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது. இங்கே வராது, ஏன்னா பொறுப்புலையும் இதில் சொத்துக்கள்லையும் தான் வரும். அடுத்த பத்தாவது பார்ப்போமா? பத்தாவது வந்து சம்பளம் கொடுத்தது. சம்பளம் கொடுத்தது. சம்பளம் எவ்வளோ கொடுத்துட்டாங்க? எவ்வளோ கொடுத்துருக்காப்புல சம்பளம்? இருபது ரூபா. அப்போ சொத்துல இருந்து நமக்கு என்ன பண்ணும்? இருபது ரூபா கழியும். அதே மாதிரி முதல்ல என்ன பண்ணும்? இருபது ரூபா கழியும். சரியா? இப்போ சமன்பாடு எழுதிடலாமா? அப்போ ஐயாயிரத்தி முந்நூறில் இருபது போனால் ஐயாயிரத்தி முந்நூற்றி சரி ஐயாயிரத்தி இரநூத்தி எண்பது. இங்கே அதே முந்நூற்றி அறுபது வரும். இங்கே என்ன பண்ணும்? இருபது போனால் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் போனால் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. இவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த பதினோராவது பார்ப்போம். சரியா? பதினோராவது நடவடிக்கை நடவடிக்கை எழுதிருமா? பதினொன்று. மேலும் முதலீடு முதலீடு செய்தது செய்தது எவ்வளோ செஞ்சுருக்காப்புல? ஆயிரம் ரூபா. அப்போ எனது சொத்துல ஆயிரரூவா வரும், முதல்லையும் ஆயிரரூவா வரும். அவ்வளோதானே? ரெண்டுலேயுமே ஆயிரரூவா வரும். சரி, அப்போ சமன்பாடு எழுதிடலாமா? சமன்பாடு ஏற்கனவே எவ்வளோ பார்த்தோம்? ஐயாயிரத்தி இரநூத்தி எண்பதா? ஐயாயிரத்தி இரநூத்தி எண்பது ப்ளஸ் ஆயிரம், அப்போ என்னது? ஆறாயிரத்தி இரநூத்தி எண்பது. அதே மாதிரி இங்கே ஆயிரம் என்ன வரும்? நாலாயிரத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ப்ளஸ் ஆயிரம் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. அவ்வளோதான். அடுத்த பன்னெண்டாவது சமன்பாடு எழுதிருமா? சமன்பாடு பன்னெண்டு. பியிடம் கடனுக்கு வாங்கியது ஆயிரம். அப்போ என்ன பண்ணுதோம்? கடனுக்கு வாங்கியது யார்கிட்ட? கடனுக்கு பியிடமிருந்து வாங்கியது வாங்கியது எவ்வளோ? ஆயிரம் ரூபா. இந்த இடத்துல கவனிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ், ஆயிரம் ரூபா என்ன பண்ணுறோம்? கடனுக்கு வாங்குகிறோம். சரியா? அப்போ என்னது நமக்கு ஆயிரரூவா ரூபா ஆயிரரூவா வந்து என்னது கடனுக்கு வாங்குகிறோம். அது வந்து நமக்கு சொத்தாகவும் வருது, நமக்கு என்னது பொறுப்பாகவும் வருது. அப்போ சொத்துல ஆயிரம் வரும், கடன்லேயும் என்ன பண்ணுவோம்? பொறுப்புலையும் என்ன பண்ணுவோம்? ஆயிரரூவா வரும். நல்லா ஃப்ரெண்ட்ஸ் கரெக்டாக பார்த்துக்கணும். ஏன்னா நமக்கு வந்து கடனுக்கு தான் வாங்குகிறோம். கடன் வாங்கினா நம்ம அதுக்கு பொறுப்பு. என்றைக்குமே ஒரு பொருள் வாங்கினா கடனுக்கு வாங்கினா அது நம்ம பொறுப்பு. அப்போ கடனுக்கு வாங்கின பொறுப்பில் போய் ஆயிரம் எழுதிடுவோம். அதேமாதிரி நமக்கு சொத்தாக வருது, சொத்தையும் எழுதிடுவோம். அப்போ இந்த கான்செப்ட் புரிஞ்சுட்டா? இல்லை ஈக்குவல் டு கரெக்டாக போட்டுக்கோங்க. அப்போ சமன்பாடு போட்டலாமா?
ஆறாயிரத்தி இரநூத்தி எண்பது ப்ளஸ் ஒரு ஆயிரம் எவ்வளோ? ஏழாயிரத்தி இரநூத்தி எண்பது. அடுத்தாப்புல இங்கே ஈக்குவல் டு போட்டு பொறுப்பு, பொறுப்பில் ஏற்கனவே எவ்வளோ இருக்குது? முந்நூற்றி அறுபது. அப்போ பொறுப்பு எவ்வளோ வரும்? ஆயிரத்தி முந்நூற்றி அறுபது. இங்கே அதே மாதிரி என்ன வரும்? ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. புரியுதா ஃப்ரெண்ட்ஸ்? இவ்வளோ தான், வேறு ஒன்றும் இல்லை. ரெண்டு இடம் மட்டும் குழப்பம், அதை மட்டும் கரெக்டாக பார்த்துக்கணும். அதை நான் இப்போ சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் இன்னொரு வாட்டி சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. இந்த செம்ம அதாவது வணிகத்தை தொடங்கிய தொடங்க பயன்படுத்திய ரொக்கம் எவ்வளோ கொண்டு வந்துருக்கு, எவ்வளோ தொடங்கியிருக்காரு? ஐயாயிரம் கொண்டு தொடங்கியிருக்காரு. அப்போது மொதல் வந்து நடவடிக்கை எழுதுவோமா? ஐயாயிரத்தை கொண்டு என்ன பண்ணியிருக்காரு? வணிகத்தை தொடங்க பயன்படுத்திய ரொக்கம் ஐயாயிரம் சொத்து எழுதிடுவோம். அப்போ சொத்தும் ஐ அதே ஐயாயிரம் தான். முதல்ல என்ன பண்ணுவோம்? ஐயாயிரத்தை போட்டுருவோம். அப்போ அது ஒரு சொத்து, நம்ம தொழிலை தொடங்கியிருக்கோம், அது ஒரு முதல். அப்போ முதல் முடிஞ்சு போச்சா? அடுத்த முதல் எழுதும்போது சமன்பாடு வராது, ரெண்டாயிரம் இருந்தால் வரும். கடனுக்கு வாங்கிய சரக்கு நானூறுரூவாய்க்கு என்ன பண்ணுறோம்? கடனுக்கு வாங்குறோம். நம்ம ஒரு ஆள்கிட்ட கடனுக்கு சரக்கு வாங்கிட்டாலே அந்த கடனுக்கு பொறுப்பு யார்? நம்ம தான் பொறுப்பு. அப்போது பொறுப்பில் தான் ஃபஸ்ட்டு எழுதுவோம். என்னது? நானூறுரூவா பொறுப்பும் போடுவோம், சொத்துலேயும் ஒரு நானூறுரூவா போடுவோம். அந்த சரக்கு வந்து என்னது? நமக்கு ஒரு சொத்து ப்ளஸ் நமக்கு ஒரு பொறுப்பும் ஆயிடுது, சொத்தாகவும் ஆயிடுது, பொறுப்பும் ஆயிடுது. அப்போ நானூறு, இங்கேயும் சொத்துலேயும் நானூறு, பொறுப்புலேயும் நானூறு. இப்போ நம்ம அதுக்கு சமன்பாடு போட்டால் என்ன வரும்? ஏற்கனவே ஒரு ஐயாயிரம் இருக்குது, சொத்தில் ஒரு ஐயாயிரம் இருக்குது, முதல்ல ஒரு ஐயாயிரம் இருக்குது. இப்போ எல்லாத்தையும் கூட்டிடுமா சமன்பாடு போடும்போது? அப்போ என்ன வரும்? இது கடனுக்கு வாங்கின நானூறு, அப்போ சொத்து ஐயாயிரம் ப்ளஸ் நானூறு ஐயாயிரத்தி நானூறு. சரியா? அதேமாதிரி பொறுப்புட அந்த ஒரு நானூறுரூவா இருக்குது, அதை அப்படியே நம்ம சமன்பாடில் எழுதிடுவோம். அடுத்தாப்பில் இங்கே ஐயாயிரம் இருக்குது, அந்த ஐயாயிரத்தை அப்படியே கீழே வைக்கிறோம். அப்போ மொதல் சமன்பாடு முடிஞ்சு போச்சு. அடுத்த ரெண்டாவது மூணாவது சம இது பார்ப்போமா? ரொக்கத்திற்கு வாங்கிய சரக்கு. ரொக்கத்துக்கு வாங்குகிறோம், எவ்வளோக்கு? நூறுரூவாய்க்கு வாங்குகிறோம். நம்ம ரூபா நூறுரூவா கொடுத்தோம், அதாவது அதுக்கு பதில் சரக்கு நூறுரூவா வந்துடுது. அப்போது அந்த நூறுரூவா நூறுரூவா டேலி ஆயிடுது. அப்போது ப்ளஸ் நூறு மைனஸ் நூறு நீங்கள் போட்டாலும் சரி, இல்லை டேரெக்டாக அப்படி எழுதினாலும் சரி போட்டுருவோம். அடுத்த பொறுப்பில் ஒன்றும் கிடையாது, அடுத்த இங்கேயும் ஒன்றும் கிடையாது. அப்போ மூணாவது சமன்பாடு வந்து ஐயாயிரத்தி நானூறு. அதே மாதிரி இதை நானூறுரூவா கீழே இறக்கிடுவோம், முதல்ல அதே ஐயாயிரம் வந்துடும். ஓகேவா? அடுத்த அடுத்த கான்செப்டும் அதே மாதிரி தான். அரைகலன் வாங்கியது, அதாவது அவங்க ரூபாயாக கொடுத்து சரக்காக வாங்குவோம். ப்ளஸ் ஐம்பது மைனஸ் ஐம்பது, மேலே உள்ளதை அப்படியே இறக்கிடுவோம், இங்கேயே இறக்கிடுவோம். சமன்பாடு போட்டால் ஐயாயிரத்தி நானூறு வந்துடும், அப்படியே நானூறு வந்துடும், இங்கே ஐயாயிரம் வந்துடும். அடுத்த சொந்த பயன்பாட்டுக்கு எடுத்தது, இது வந்து தொழிலை தொடங்குதாரு, எடுத்துகிட்டு கடைக்கு க தொழிலை தொடங்கி வீட்டுக்கு சரக்கு எடுக்காரு. அப்போ என்னது? இது இது சொத்துலேயும் கழியும் முதலையும் கழியும். அப்போ எழுபதை கழிச்சா என்ன வரும்? ஐயாயிரத்தி முந்நூற்றி முப்பது. இங்கே ஐயாயிரத்தில் எழுபதை கழிச்சா நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. இதான் விஷயம், வேறு ஒன்றும் கிடையாது. அடுத்த வாடகை வாடகை கொடு அதாவது வாடகை கொடுத்தது இருபது ரூபா வாடகை கொடுக்காரு, அது சொத்துலேயும் கழியும் முதலையும் கழியும். அப்போ வாடகை வந்து என்னது? சொத்துல ஒரு இருபது ரூபா கழியுது, முதல்ல ஒரு இருபது ரூபா கழியுது. அப்போது இருபதுனா எவ்வளோ? ஐயாயிரத்தி முந்நூற்றி முப்பதில் இருபது ரூபா போனால் ஐயாயிரத்தி முந்நூற்றி பத்து. அதே மாதிரி இங்கேயும் இருபது ரூபா கழியுமா? நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து. அதே நானூறுரூவா அப்படியே கீழே இங்கே சமன்பாடில் இறக்கிடுவோம். இங்கே கழிச்சு போட்டால் ஐயாயிரத்தி முந்நூற்றி ப பத்து, நானூறு, நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து. அடுத்த வட்டி வரப்பெற்றது. வட்டி வந்து நமக்கு வந்திருக்கு, லாபம் பத்து ரூபா கிடச்சிருக்கு. அப்போது அந்த பத்து ரூபா என்ன பண்ணுவோம்? முதல்ல தானே அது வந்து நமக்கு ஒரு சொத்து ப்ளஸ் நமக்கு ஒரு முதல் கூட. அப்போ சொத்துலேயும் பத்து ரூபா சேர்க்கணும், முதல்லையும் பத்து ரூபா சேர்க்கணும். ப்ளஸ் பத்து, முதல்லையும் ப்ள ப்ளஸ் பத்து. இப்போ சமன்பாடு எழுதிருமா? இந்த நானூறுரூவா அப்படியே இறக்கிடுவோம். சமன்பாடு பத்து ரூபா கூட்டினா ஐயாயிரத்தி முந்நூற்றி இருபது, இங்கே பத்து ரூபா கூட்டினா நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. சரி, ஏழு இது முடிஞ்சு போச்சா? அடுத்த எட்டாவது, அதாவது ஐம்பது ரூபா மதிப்புள்ள சரக்கை கடனுக்கு விட்டுறது. ஐம்பது ரூபா மதிப்புள்ள சரக்கை எழுபது ரூபாய்க்கு கடனுக்கு விட்டுருக்காரு. எவ்வளோக்கு? எழுபது ரூபா கடன் விட்டுருக்காரு. அப்போ அவருக்கு இருபது ரூபா லாபம் கிடைக்கி. முதல்லையும் இருபது ரூபா கூடும், எதில் சொ முதல்லையும் இருபது ரூபா கூடும், சொத்துலேயும் இருபது ரூபா கூடும். அப்போ இருபது ரூபா கூட்டினா எவ்வளோ வரும்? ஐயாயிரத்தி முந்நூற்றி இருபது ப்ளஸ் ஒரு இருபது எவ்வளோ? ஐயாயிரத்தி முந்நூற்றி நாற்பது. இங்கே நான் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது. அடுத்த ஃப்ரெண்ட்ஸ், கடன் நீந்தோருக்கு கொடுத்தது நாற்பது ரூபா. அதாவது நம்ம ஏற்கனவே சரக்கு எவ்வளோக்கு வாங்கியிருக்கோம்? நானூறுரூவாய்க்கு கடன் சரக்கு எடுத்திருக்கோம். ரெண்டாவது பா ரெண்டாவது இதுலேயே பார்த்தோம், ஞாபகம் இருக்கா? அதில் நாற்பது ரூபா கொடுத்துருக்காரு. அப்போ பேலன்ஸ் எவ்வளோ இருக்கும்? முந்நூற்றி அறுபது ரூபா இருக்கும், அப்படி தானே? அப்போது கடனீந்தோருக்கு கொடுத்தது சொத்துல நாற்பது ரூபா கழியும், அது வேறு இதில் கழியும், முதல்ல இது பொறுப்புலேயும் நாற்பது ரூபா கழியும். இதை முதல்ல கழிக்கக்கூடாது, சரியா? இதை முதல்ல கழிக்கக்கூடாது. சொத்துல நாற்பது ரூபா கழியும், எதில் முதல்ல கழிக்கக்கூடாது, பொறுப்பில் நாற்பது ரூபா கழியும். அப்போது பொறுப்பில் நாற்பது ரூபா கழிச்சிட்டு சொத்துல நாற்பது ரூபாய் கழிச்சிட வேண்டியதான். ஐயாயிரத்தி முந்நூறு, இதில் முன் முந்நூற்றி அறுபது, சரியா? இதில் அந்த அமௌண்ட் அப்படி இறக்கிடுவோம், நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது. சமன்பாடு போட்டிங்கன்னா ஐயாயிரத்தி முந்நூறு நாற்பது ரூபா கழிச்சிரும். இதில் நாற்பது ரூபா போனால் முந்நூற்றி அறுபது, நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது. அடுத்த பத்தாவது சமன்பாடு, சம்பளம் கொடுத்தது. சம்பளம் கொடுக்குறது வந்து நமக்கு என்னது? செலவு தானே. அப்போ சொத்துலேருந்து இருபது ரூபா போகும், அதே மாதிரி சொத்துல இருபது ரூபா போகும். அப்போ சம்பளத்தை கழிச்சிட வேண்டியதான். சம்பளம் கொடுத்தது இருபது ரூபா சொத்துல போயிடும், பொறுப்பில் அதே முந்நூற்றி அறுபது ரூபா வந்துடும். அதே மாதிரி இங்கே இங்கேயும் இருபது ரூபா கழியும், இதில் முதல்லையும் இருபது ரூபா கழியும், சொத்துலேயும் கழியும் முதல்லையும் கழியும். அப்போ என்னது? நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. சரி ஃப்ரெண்ட்ஸ், பத்து சமன்பாடு முடிஞ்சிட்டு பதினோராவது பார்ப்போம். பதினோராவது வந்து மேலும் முதலீடு செய்தது. அப்போ முதலீடு மேலும் ஆய ஏற்கனவே எவ்வளோ ஐயாயிரம் பண்ணியிருக்கா அப்படி வச்சு பண்ணாப்லையா? இப்போ அந்த இதில் ஆயிரரூவா பண்ணுறாப்புல. அப்போ முதலீடு செஞ்சால் எவ்வளோ வரும்? ஆயிரம் போடுமா? அது சொத்துலேயும் வரும் முதல்லையும் வரும். அப்போ ஏற்கனவே எவ்வளோ இருக்குது? ஐயாயிரத்தி இரநூத்தி எண்பது இருந்ததா? கூட பத்து ஆயிரம் ரூபாய் கூட்டினா ஆறாயிரத்தி இரநூத்தி எண்பது. இங்கே என்ன வரும்? நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது இருந்தது, ப்ளஸ் ஒரு ஆயிரம்னா எவ்வளோ? ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. அடுத்தாப்புல சமன்பாடு போட்டு போட்டுருவோம், கூட்டி அப்படியே போட்டுற வேண்டியதான். அடுத்த கடனுக்கு பீடம் வாங்கியது. கடனுக்கு பீடம் எவ்வளோ வாங்கியிருக்கோம்? ஆயிரரூவா வாங்கியிருக்கோம். ஆயிரரூவா கடனுக்கு வாங்கியிருக்கோம்னா என்றைக்குமே நம்ம ஒரு ஆள்கிட்ட ஒரு சரக்கு வாங்கினா அந்த கடனுக்கு கடனுக்கு வாங்கினா அதுக்கு நம்ம தான் பொறுப்பு. பொறுப்பில் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா பொறுப்பில் தான் என்ன பண்ணணும்? ஆயிரரூவா எழுதணும். அதுக்கப்புறம் அந்த ஆயிரரூவா வந்து நம்மளுக்கு வந்து என்னது? சொத்து தானே. நம்ம சரக்கு வந்து நமக்கு சொத்து தானே. சரக்குலையும் என்ன பண்ணணும்? பொ சொத்துலேயும் அந்த ஆயிரரூவாய் போட்டுருவோம். இப்போ சமன்பாடு போட்டால் ஏழாயிரத்தி எண்ணூற்றி எண்பது, ஆயிரத்தி முந்நூற்றி அறுபது ப்ளஸ் அந்த ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. பொறுப்பில் இங்கே ஒரு ஆயிரரூவா கூடிருமா கடனுக்கு வாங்குறதுனால? இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஒன்றும் இல்லை. இதில் குழப்புற ரெண்டே இடம் என்னென்னா அந்த எத்தனாவது சம் கடனீந்தோருக்கு கொடுத்ததுன்னு இருக்கா ஒன்பதாவது, அந்த அந்த இதை மட்டும் கரெக்டாக பார்க்கணும். அதில் வந்து முதல் வந்து பொறுப்புலையும் சொத்துலையும் நான் கழிக்கணும், முதல்ல கழிக்கக்கூடாது கடனீந்தோர் கொடுத்ததில். சரியா? அதே மாதிரி இங்கே வந்து அதே மாதிரி மித்ததெல்லாம் பேசிக் தான் ப்ரோ, மித்ததெல்லாம் பேசிக் தான் பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ தான் இவ்வளோ தான் அந்த கணக்கியல் சமன்பாடு. இந்த கணக்கு வந்து ரிப்பீட்டடாக கேட்கக்கூடியது, பார்த்துக்கோங்க. சரியா?